மறுமலர்ச்சி திமுக தற்போது மகன் திமுகவாக மாறியுள்ளதாக நேரடியாக துரை வைகோவை குறிப்பிட்டு மதிமுக துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா கடுமையாக விமர்சித்துள்ளார். காஞ்சிபுரம் பேரறிஞர் அண்ணாவின் நினைவு இல்லத்தில் உள்ள அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
நான் இன்று வரையில் மறுமலர்ச்சி திமுகவுடைய துணை பொதுச் செயலாளராக நான் நீடிக்கின்றேன். நான் இன்னும் நீக்கப்படவில்லை, நானும் வெளியேறவில்லை. இப்படி இருக்கும் போது இந்த முப்பத்தி ரெண்டு ஆண்டு கால என்னுடைய பொது வாழ்க்கையில் தமிழ்நாட்டுடைய ஜீவாதார உரிமைகளுக்காகவும் நம்முடைய தொப்புள் கொடி உறவுகளான ஈழத்தமிழர்களுக்காகவும் மனித உரிமைக்காகவும் போராடிய காரணத்தினால் முப்பத்தி ரெண்டு வழக்குகளை சுமந்து ஐந்து முறை சிறை சென்று என்னுடைய கடவுச்சீட்டு பாஸ்போர்ட்டை முடக்கப்படுகின்ற நிலைமையில் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி வந்த என் மீது முதன் முதலாக மறுமலர்ச்சி திமுகவின் தலைவர் வைகோ அவர்களின் சார்பில், முதன்மை செயலாளர் துரையின் சார்பில் தலைநகர் சென்னையில் இருக்கின்ற காவல்துறை இயக்குநரகத்தில் கொடுக்கப்பட்ட வழக்கில் என்னுடைய பெயரும் சேர்த்திருக்கிறது என்று சொன்னால் இந்த ஜனநாயகத்தின் முகவரியை, இந்த ஜனநாயகத்துடைய முகத்திரையை கிழிக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது. நாங்கள் அரசியல் படுத்தப்பட்டிருக்கின்றோம், ஜனநாயக பண்பை ஏற்றுக்கொண்டவர்களாக நாங்கள் இருக்கின்றோம். எனவேதான் அண்ணாவுடைய லட்சியங்களை வென்றெடுக்கின்ற களத்தில் நாங்கள் உறுதியாக நடைபெறுவதற்காகவே அண்ணாவுடைய இல்லத்தில் வந்து அவருக்கு மாலை அணிவித்து விட்டு அவருடைய மானசீகமான வாழ்த்துக்களை பெறுவதற்காகவே நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிறோம். எனவே தமிழ்நாட்டுடைய அரசியலில் ஏறக்குறைய மறுமலர்ச்சி திமுக துரையின் வருகைக்கு முன்பாக இருபத்தெட்டு ஆண்டு காலம் சரியான ஜனநாயக பாதையில் அல்லது ஜீவாதார உரிமைகளில் தடம் பிடித்த அந்த இயக்கம் நான்கு ஆண்டுகளாக விலகி இருக்கிறது. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் ஐந்து பேர் தீக்குளித்து உருவான அந்த இயக்கம், அந்த தியாகம், அந்த ஈகம் இன்றைக்கு வீணாகி போயிருக்கிறது. மறுமலர்ச்சி என்ற அந்த சொல் விலகி மகன் என்று வந்த காரணத்தினால் மறுமலர்ச்சி திமுக மகன் திமுகவாக சுருங்கி போனது துரதிருஷ்டம் என்கின்ற நிலையில்தான் நாங்கள் நாட்டு மக்களிடம் நீதி கேட்பதற்காகவே நாளை உண்ணாநிலை அறப்போராட்டத்தை மேற்கொள்கின்றோம். நாட்டோரே நல்லோரே, எங்களை வாழ்த்துங்கள்.